ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திலகா கிச்சன்லேருந்து திலகா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வந்து டிஃபனுக்கு ஒரு சாம்பார் தான் வைக்க போகிறோம். ரொம்ப ஈஸியான டேஸ்டான சாம்பார் தான். பாசிப்பருப்பு வச்சுருக்கேன். இந்த அழாக்கில் எடுத்திருக்கேன், ஒரு அழாக்கு எடுத்திருக்கேன். அது வந்து 100 கிராமு பாசிப்பருப்பு. அதுக்கு தேவையானது வந்து வெங்காயம், 2 வெங்காயம், 2 தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை, கொஞ்சம் பச்சை மிளகா. பச்சை மிளகா தான் அதுக்கு காரம், வேறு எதுவும் நம்ம போட போகிறது கிடையாது. பச்சை மிளகா காரத்தை பொறுத்து நீங்கள் அளவு கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். இப்போ நம்ம வந்து பாசிப்பருப்பை கழுவி எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு ஒரு 2 முறை கழுவி எடுத்துடலாம். இதை வந்து நம்ம ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. பாசிப்பருப்பு தான், அதனால சீக்கிரம் வெந்துடும். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கெலாம் ரொம்ப பிடிக்கும் இந்த சாம்பார். இப்போ மூடி போட்டு ஒரு 3 விசில் வந்தாலே போதும். இது மேலே வந்து இதை வச்சிடலாம். இந்த மாதிரி வைக்கும்போது தண்ணி வந்து கீழே வராமல் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நம்ம வந்து நிறைய தண்ணி வந்து நம்ம பொருள் எவ்வளோ பருப்பு போடுறோம், எவ்வளோ காய் வேக வைக்கிறோம், அதை பொறுத்து அந்த லெவல் அதுக்கு மேலே கொஞ்சம் இருந்தால் போதும். அந்த மாதிரி போட்டு நீங்கள் இந்த வளையத்தை வைக்கும்போது நிச்சயமாக தண்ணி ஒரு சொட்டு கூட கீழே வராது. தண்ணி அதிகமாக வச்சா எப்படியா இருந்தாலும் வரதான் செய்யும். அது இது யூஸ் இல்லை அப்படின்ட்டு நினைப்பாங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். நம்ம தண்ணி வந்து நம்ம வேக வைக்கிற பொருளை விட கொஞ்சம் மேலே இருந்தால் போதும். அந்த மாதிரி வச்சு இந்த வளையம் வைக்கும்போது நிச்சயமாக கீழே தண்ணி வர்றதில்லை. நான் ட்ரை பண்ணியிருக்கேன், எனக்கு கரெக்டாக இருக்குது. வேணுன்றவங்க ட்ரை பண்ணி பாருங்கள் அதை. இப்போ வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
விசில் அடிக்குது பாருங்கள். பாருங்கள், தண்ணி அதோடு நின்றுடுச்சு. நம்ம வைக்கிற பொருளை விட கொஞ்சம் மேலே வச்சிங்கன்னா தண்ணி இந்த மாதிரி உங்களுக்கு வராது. அதிலே நின்றுடுச்சு பாருங்கள். 3 விசில் வந்துடுச்சு. குக்கர் எடுத்து வச்சிட்டேன். ஒரு கடாய் வச்சுருக்கேன், சூடாகட்டும். எண்ணெய் ஒரு 2 டீஸ்பூன் ஊற்றிக்கலாம். காயட்டும். கடுகு போட்டுக்கலாம். உளுந்து போட்டுக்கலாம். கடுகு உளுந்து வெடிக்கிட்டோம். சீரகம் அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. 2 வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு சால்ட்டு போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். கறிவேப்பிலையும் பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் வதங்கட்டும். தக்காளி போட்டுக்கலாம். இதுவும் கொஞ்ச நேரம் நல்லா வதங்கிக்கலாம். இந்த சாம்பார் வந்து ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். பருப்பு வந்து ஊற வைக்கணும்னு கூட அவசியம் இல்லை. இங்கே பாருங்கள், இது வந்து நம்ம கொஞ்சம் இப்படி போட்டு கடைஞ்சாலே நல்லா மெசிஞ்சிடும் பாருங்கள். ஊறவே வைக்க வேண்டாம், உடனே செஞ்சிடலாம். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பொங்கல் எல்லாத்துக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி பூரிக்கு மட்டும் நம்ம செய்யும்போது கொஞ்சம் திக்காக பண்ணி குழம்பு வச்சோம்னா டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கலாம். ஈஸியாக மெசஞ்சிச்சு பாருங்கள். குக்கரில் தண்ணியும் வெளியே வரல. வேணுன்றவங்க அந்த டிப்ஸை யூஸ் பண்ணி பாருங்கள். பருப்பை விட கொஞ்சம் மேலே இருக்கணும் தண்ணி. தக்காளி வெங்காயம் வதங்கட்டும். நல்லா வதங்கின உடனே இதை ஊற்றிடலாம். சும்மா டேஸ்ட்டுக்காக ஒரு ஸ்பூன் சாம்பார் மிளகாய்த்தூள். நம்ம என்ன யூஸ் பண்ணுறோம் நீங்கள் குழம்புக்கு அந்த மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இதை வந்து இதில் ஊற்றிடலாம்.
நல்லா கொதிக்கிட்டோம். சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சீக்கிரம் ரெடி பண்ணிடலாம். இது நல்லா கொதி வருது. கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த பக்கம் மாற்றிக்கிறேன் நான். இந்த பக்கம் தவா வச்சிடுறேன். நான் தோசை தான் சுட போகிறேன். குழம்பு வந்து நம்ம இதுதான் எவ்வளோ திக்னஸ் வேணுமோ, கொஞ்சம் திக்காக, நாங்கள் 3 பேர் தான் இருக்கோம், அதனால கொஞ்சம் திக்காக இருந்தால் நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் திக்காக வச்சுக்கிறேன். நம்ம சப்பாத்தி பூரிலாம் சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் திக்காக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ நான் தோசைக்கு வைக்க போகிறேன். இதை சிம்மில் வச்சுக்கிறேன். தோசை எப்போவுமே சுடும்போது நம்ம காஸ்ட் அயனில் நல்லா தேய்ச்சி விட்டுடணும். சுடும்போது தண்ணி போட்டோம்னா நல்லா வராது தோசை. முதல்ல தேய்ச்சி விட்டுக்கலாம். சூடாகட்டும். சாம்பார் ஆஃப் பண்ணிடலாம். சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இவ்வளோ திக்னஸ் போதும். தோசை ஊற்றிக்கலாம். மாவு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு, தோசை ரொம்ப திக்காக இல்லாமல் மாவு தண்ணியாக இருந்தால் மெலிசாக வரும்.
தோசையும் பாசிப்பருப்பு சாம்பாரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்.